அமெரிக்காவுக்கு நேர்ந்த அதே ஜப்பான் சம்பவம் இப்போ ரஷ்யாவுக்கு. உக்ரைன் வேலையால் அணு குண்டு போடுமா ரஷ்யா? ஷாக் ஆகாதீங்க. நம்ம உலக போர் வரலாற்றை மாத்தின பேர்ல் ஹார்பர் தாக்குதல் ஞாபகம் இருக்கா? அமெரிக்கா நடுநிலையா இருந்தப்ப ஜப்பான் திடீர்னு தாக்குதல் நடத்திச்சு. 3500க்கும் மேல அமெரிக்க வீரர்கள், பொதுமக்கள் பலி. கடற்படைக்கு பெரும் சேதம். இதனால தான் அமெரிக்கா இரண்டாம் உலகப் போர்ல குதிச்சு ஹிரோஷிமா, நாகசாகில அணுகுண்ட வீசுச்சு. அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ ரஷ்யாவுக்கு நடந்திருக்குங்க. உக்ரைன் செஞ்ச ட்ரோன் தாக்குதல் மூலமா ரஷ்யாவோட 41 போர் விமானங்கள் அழிஞ்சிருக்கு. Tu-95, Tu-22 மாதிரியான குண்டு வீசும் விமானங்கள்லாம் போச்சு. ரேடார்ல படாம கருப்பு கலர்ல ட்ரோன்களை பெயிண்ட் பண்ணி ஹேங்கர்ல இருந்த விமானங்களை குறி வச்சு தாக்கியிருக்காங்க. இது ரஷ்யாவுக்கு பெரிய இழப்பு. இதனால போர் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. அமெரிக்கா ஜப்பானுக்கு பதிலடி கொடுத்த மாதிரி ரஷ்யாவும் உக்ரைனுக்கு அணு ஆயுதத்தை எடுக்குமாங்கிற பயம் இப்போ கிளம்பியிருக்கு. ஒருவேளை அப்படி நடந்தா உலகமே ஒரு பெரிய போர் அச்சுறுத்தல்ல சிக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.